தமிழக வெற்றி கழகத்தை நோக்கி படையெடுக்கும் பிரபலங்கள். sengottaiyan உக்கு அடுத்ததாக தமிழக வெற்றி கழகத்தில் இணையும் kaliyammal. ஒன்பது கோடி கொடுத்த Vijay, Seeman உக்கு காட்டும் விசுவாசம். இப்படி பல கேள்விகள் இருக்கு. இந்த கேள்விகளுக்கான விடையை தான் இந்த காணொலியில் பார்க்க போகிறோம்.
Looking to buy or sell home, residential plots, farmland, commercial property? We are here to help. Contact us today. Alpha Land Connect, connecting you to the right land.
தாய் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். தமிழக வெற்றி கழகம் தமிழ்நாட்டில் புதியதாக உதயமான ஒரு அரசியல் கட்சி. அரசியல் கட்சின்னு அவங்க சொல்லிக்கிறாங்க, ஆனா அது ஒரு ஈவென்ட் மேனேஜ்மெண்ட் கம்பெனி போல தான் இன்ன வரைக்கும் செயல்பட்டு இருக்காங்க. அந்த அரசியல் கட்சியில இருபத்தி ஐந்து ஆண்டுகள் அனுபவம் வாய்ந்த முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர், அவர் தான் இப்ப ராஜினாமா பண்ணிட்டாரு, அதனால முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் என்று சொல்றேன். அது மட்டும் இல்லாம வேளாண் துறை அமைச்சர், தகவல் தொழில்நுட்பத்துறையினுடைய அமைச்சர், வனத்துறையினுடைய அமைச்சர், கல்வித்துறையினுடைய அமைச்சர், கோபிச்செட்டிப்பாளையத்துல எட்டு முறை அந்த தொகுதியில வந்து வேட்பாளராக நின்று வெற்றி பெற்ற இருபத்தி ஐந்து ஆண்டுகாலம் அனுபவமிக்க அரசியல் தலைவராக இருக்கக்கூடிய sengottaiyan அவர்கள் தமிழக வெற்றி கழகத்துல இணைஞ்சார். அதற்கு பின்னால சென்னையிலிருந்து Vijay ஐ சந்திச்சுட்டு கோயம்புத்தூர் விமான நிலையத்துக்கு போகும்போது தமிழக வெற்றி கழகத்தினுடைய ரசிகர்கள் பெரிய அளவுல உற்சாகம் கொடுத்தாங்க. சாலை முழுக்க இருபுறமும் தவெகவினுடைய ரசிகர்கள் நின்று கொண்டு sengottaiyan ஐ வரவேற்ற காட்சிகளை நம்ம பார்த்தோம். இப்ப எல்லாருக்கும் ஒரு கேள்வி என்ன வந்துடுச்சுன்னா, sengottaiyan போய் தமிழக வெற்றி கழகத்துல சேர்ந்ததுனால இந்த முறை உறுதியாக தமிழக வெற்றி கழகம் ஆட்சியை பிடிச்சிரும். அது மட்டும் இல்லாம இருபத்தெட்டு விழுக்காடு வந்து தமிழக வெற்றி கழகம் வாக்குகளை வச்சிருக்கு, நாங்கள் ஆட்சியை பிடிச்சிருவோம்னு ஆதவ் அர்ஜுனா கிட்ட sengottaiyan பேசினதாக இப்படி பல செய்திகள் வெளியாகுது. இதெல்லாம் ஒரு புறம் இருந்தாலும் இன்னொரு புறம் Naam thamizhar katchiயிலிருந்து வெளியேறிய kaliyammal அவர்கள் தற்போது தமிழக வெற்றி கழகத்துல தலைவர் Vijay அவர்களை சந்தித்து கட்சியில இணைய போவதாக ஒரு தகவல் ஒண்ணு வெளியாகியிருக்கு. இந்த தகவலை இணையதளங்கள்ல ஒரு பதிவாவே ஒரு அக்கா ஒருத்தவங்க போட்டிருக்காங்க. அவங்க யாருன்னா தமிழக வெற்றி கழகத்தினுடைய ஒரு ஆதரவாளர். எப்போது தமிழக வெற்றி கழகம் ஆரம்பிக்கப்பட்டதோ அதுல இருந்து தொடர்ச்சியாக அந்த அக்கா என்ன பண்றாங்கன்னா, Vijay தான் மிகப்பெரிய தலைவர், Vijay இந்தியாவையே ஆட்சியை பிடிச்சிருவாரு, இந்தியாவுக்கே பிரதமராகிற வாய்ப்பெல்லாம் இருக்கு அப்படின்னு பல முட்டுகளை கொடுக்கக்கூடிய பதிவுகளை போடுவாங்க. அந்த வகையில ஒரு பதிவு போட்டிருக்காங்க. என்ன அப்படின்னா, கடந்த நான்கு மாதத்துக்கு முன்பு kaliyammal அவர்களை ஜான் ஆரோக்கியசாமி சந்திச்சாரு, ஒரு பேச்சுவார்த்தை நடைபெற்றது. அதுல kaliyammal என்ன சொன்னாங்க அப்படின்னா, நான் தமிழக வெற்றி கழகத்துல இணைஞ்சு தளபதி Vijay யோட சேர்ந்து அரசியல் பண்ணணும் அப்படின்னு ரொம்ப ஆர்வமா இருக்கேன் அப்படின்னு சொன்னதாகவும், அதற்கு பின்னால ஜான் ஆரோக்கியசாமி அவர்கள் எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்கல, அவங்கள கட்சியில இணைக்கல, இப்படியே இருந்தா அவங்கெல்லாம் எப்படி கட்சியில வந்து வேலை பார்ப்பாங்க? தேர்தலுக்கு இன்னும் நான்கு மாத காலங்கள் தான் இருக்கு, உடனடியாக இந்த நடவடிக்கை எடுக்கணும். ஏன் இந்த நடவடிக்கை எடுக்காம இருக்காருன்னா, ஜான் ஆரோக்கியசாமி அவர்கள் விஜயிடம் இருந்து ஒன்பது கோடி ரூபாய் பெற்றிருக்காரு. ஒன்பது கோடி ரூபாய் பணத்தை வாங்கிட்டு Vijay க்கு விசுவாசம் காட்டாம Seeman உக்கு விசுவாசம் காட்டுகிறாரா என்ற ஒரு கேள்வி எனக்கு எழுகிறது. இந்த கேள்விக்கு அன்பு அண்ணன் ஆரோக்கியசாமி தான் பதில் சொல்லணும் அப்படின்னு ஒரு பதிவை நம்ம பார்க்க முடியுது. இப்போ ஒரு கேள்வி எல்லாருக்கும் என்ன வருதுன்னா, தமிழக வெற்றி கழகத்தை நோக்கி எல்லாருமே படையெடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க, அதனால Vijay தான் முதல்வர் அப்படிங்கும் போது நமக்கு ஒரு மிகப்பெரிய கேள்விகள் எழுந்து கொண்டே இருக்கு. Vijay யினுடைய கட்சியில பிரபலங்கள் எல்லாம் இணையறாங்க அப்படின்னா இதை நீங்க எப்படி பார்க்கிறீங்க? Vijay யினுடைய கட்சியில முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள் இணையறாங்க, பாஜகவினுடைய முன்னாள் பாண்டிச்சேரி மாநில தலைவர் இணையறாங்க, முன்னாள் எம்பி இணையறாங்க, சத்யபாமா அவர்கள் இணையறாங்க அப்படின்னு இப்படி பல சம்பவங்களை பார்க்கும்போது இப்ப காளியம்மாளும் இணைய போறாங்க அப்படின்னு இந்த அக்கா போட்ட பதிவை பார்க்கும்போது தெரிகிறது. kaliyammal அவர்கள் இணைகிறாரா இல்லையா என்பது அவருடைய தனிப்பட்ட முடிவு, அவருடைய தனிப்பட்ட விருப்பம். ஆனா ஒன்பது கோடி ரூபாய் வந்து ஜான் ஆரோக்கியசாமி Vijay கிட்ட வாங்கியிருக்காருன்னு அந்த பதிவுல மென்ஷன் பண்றாங்க. அப்ப ஒன்பது கோடி ரூபாய் பணத்தை கொடுத்த ஒரு தலைவன், அவருக்காக ஒன்பது கோடியை பெற்றுக்கொண்டு வேலை செய்யக்கூடிய ஒருவன் எப்படி கொள்கைக்கு உண்மையாக இருப்பான்? இன்னைக்கு ஒன்பது கோடி ரூபாய் பெறக்கூடிய ஒருவர் நாளைக்கு யாராவது பத்து கோடி ரூபாய் தரேன்னா போயிடுவார்ல? நடக்குமா நடக்காதா? கொள்கைக்கு உண்மையா இருப்பாருன்னு கேட்டேன். ஆனா கொள்கையே என்னன்னு தெரியாத கட்சி தான் தமிழக வெற்றி கழகம். இந்த தமிழக வெற்றி கழகத்துல நிறைய பிரபலங்கள்லாம் வந்து இணையறாங்க. அப்ப என்னன்னா, Vijay வந்து ஒரு தலைவர்களை உருவாக்கல. இப்ப நீங்க உதாரணமா பாருங்க, சிடிஆர் நிர்மல்குமார் அவரு பாஜக இருந்தாரு. பாஜக இருந்து திரும்ப என்ன பண்றாருன்னா அதிமுக வந்து இணைஞ்சாரு. அதிமுகவுல இருந்து இப்ப என்ன பண்ணிருக்காரு அப்படின்னா தமிழக வெற்றி கழகத்துல இணைஞ்சிருக்காரு. புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் யார் அவரு? எல்லாருக்கும் தெரியும். இட்டுன்னு வந்து இட்டுன்னு போறதுதான்ப்பா எனக்கு கஷ்டம் எங்க தலைவரை அப்படின்லாம் பேசினாரு. கரூர் சம்பவத்துல எங்க போய் மறைஞ்சாருன்னு தெரியல. நிறைய மீம்ஸ் எல்லாம் வெளியானது. இட்டுன்னு வந்து இட்டுன்னு போன என்னையே விட்டுன்னு போயிட்டாங்க, இப்ப நான் எங்க போய் மறையிறதுன்னு தெரியல, போலீஸ் என்னை இட்டுன்னு போக ரெடியா இருக்காங்க அப்படின்னு நிறைய மீம்ஸ்கள்லாம் போட்டு கலாய்ச்சாங்க. அவர் வந்து ஒவ்வொரு மாவட்ட செயலாளரை நியமிப்பதற்கும் பணம் பெறுவாரு அப்படிங்கிற செய்திகள்லாம் வெளியானது. புஸ்ஸி ஆனந்துக்கு வந்து அரசியலே தெரியல அப்படிலாம் பல விமர்சனங்கள் இருக்கு. ஆனா அவர் என்ஆர் காங்கிரஸ் கட்சியிலிருந்து வந்தாரு. இவர் ஒரு பக்கம் கட்சியில இருக்காரு, பொதுச் செயலாளராக இருக்கிறாரு. ஆதவ் அர்ஜுன் ரெட்டி, இந்த ஆதவ் அர்ஜுன் ரெட்டி திமுகவுக்கு விசுவாசமாக திமுகவோடு பயணித்தார். அதற்கு பின்பாக விடுதலை சிறுத்தைகளுடைய கட்சியில இணைஞ்சாரு. அவர் தான் முத முதல்ல விடுதலை சிறுத்தைகள் கட்சியில ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு, நாங்கள் துணை முதல்வர் கேட்போம் எங்க தலைவருக்கு அப்படின்னு பேசினாரு. அப்போது கூட விசிகவனுடைய இளைஞரணி செயலாளராக இருக்கக்கூடிய சங்கத்தமிழன் அவர்கள் கூட ஆதரவு கொடுத்தார், இது நல்ல கருத்து, இதை வரவேற்கணும்னு. அதற்கு பின்னால அவர் கட்சியிலிருந்து ஏன் வெளியில வந்தாருங்கிறது எல்லாருக்குமே தெரியும். அப்ப துணை முதல்வர் பொறுப்பு திமுக கூட்டணியில் இருக்கும்போது கேட்கக்கூடாது, ஆட்சியிலும் அதிகாரத்திலும் பங்கு கேட்கக்கூடாது அப்படிங்கிறது திமுகவுடைய எண்ணம். அதன்படிதான் தலைவர் திருமாவளவன் செயல்படுறாரு. அதனாலதான் வந்து ஆதவ் அர்ஜுனா வெளியில வந்தார். வந்துட்டு இவரு தமிழக வெற்றி கழகத்தில் இணைகிறாரு. இப்ப என்ன ஒரு விடயம்னா, இப்ப சமீபத்துல sengottaiyan sengottaiyan எட்டு முறை ஒரே தொகுதி கோபிச்செட்டிப்பாளையத்துல சட்டமன்ற உறுப்பினராக வெற்றி பெற்றவர், சட்டமன்ற உறுப்பினராக இருந்தவர், நான்கு துறைகள்ல அமைச்சராக இருந்தவர், கால் நூற்றாண்டுக்கு மேலாக அவர் வந்து அரசியல் அனுபவம் மிக்கவர். அவர் இப்ப தமிழக வெற்றி கழகத்துல இணைஞ்சிட்டாரு. இப்ப அடுத்து காளியம்மாளும் இணைய போறாங்கன்னு செய்திகள் வருது. அப்ப Vijay வந்து நிறைய பிரபலங்களை மட்டும்தான் வெளியில இருந்து கொண்டு வராரு. ஆனா புஸ்ஸி ஆனந்த் பேசும்போது சொல்லுவாரு, Vijay க்காக யார் தன்னுடைய மக்கள் இயக்கத்திலிருந்து இருந்து போஸ்டர் ஒட்டி பேனர் வச்சாங்களோ உழைச்சாங்களோ அவங்களுக்கு தான் கட்சியில பொறுப்பு, வேறு கட்சியிலிருந்து வரவங்களுக்கு பொறுப்பு இல்லைங்கிறாரு. ஆனா இன்னைக்கு இந்த முக்கியமான முக்கியமான பொறுப்புகள் இருக்கக்கூடிய அனைவருமே யாருன்னா வேறு கட்சியிலிருந்து வந்தவர்கள் தான். புரியுதுங்களா? அப்ப இது நம்ம பார்க்கும்போது என்ன தோணுதுன்னா, Vijay யால ஒரு பிரபலங்களை உருவாக்க முடியாது, பிரபலங்களை வேணும்னா இட்டுன்னு வரலாம், நம்ம அண்ணன் புஸ்ஸி ஆனந்த் சொன்ன மாதிரி அவங்களும் பாதியிலேயே கலந்துட்டு போயிடுவாங்க, இதுதான் நடக்கும். அப்போ ஒரு கொள்கை இல்லாத ஒரு கூட்டம் வேற ஏதோ ஒருக்காக ஆசைப்பட்டு இந்த கட்சிக்குள்ள வராங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுது. ஆனா நிறைய பேர் என்ன சொல்றாங்கன்னா, எப்பா இதே sengottaiyan வந்து Naam thamizhar katchi யில இணைஞ்சிருந்தா நீங்க வந்து இப்படி எல்லாம் பேசுவீங்களா? தொண்ணூத்தி ரெண்டுல வாச்சாத்தி வன்கொடுமை சம்பவத்தை பத்தி பேசுவீங்களா? அவரை வந்து நீங்க வந்து தவறானவர், ஊழல்வாதின்னு சொல்லுவீங்களா அப்படின்னு ஒரு கேள்வியை முன்வைக்கிறாங்க இணையதளத்துல. என்னுடைய முந்தைய காணொலியில் கூட ஒரு அண்ணன் வந்து கீழே கமெண்ட் பண்ணியிருந்தார். அப்ப நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, sengottaiyan அவர்கள் Naam thamizhar katchi க்கு ஒருபோதும் வரமாட்டாரு, தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் வரமாட்டார். என்ன காரணம்னா, கால் நூற்றாண்டுகளுக்கு மேலாக அவர் ஊழல் செய்து லஞ்சம் வாங்கி ஒரு தேர்தலில் நிற்கும் போது இருபது கோடி முப்பது கோடின்னு ஒரு தொகுதியில செலவு பண்ணி கரவேட்டி கட்டி மாலை அனுபவிச்சு பட்டாசு வெடிச்சு எம்ஜிஆரையும் ஜெயலலிதா அவர்களையும் தலைவராக ஏற்றுக்கொண்டு தமிழ் தேசியம்னா என்ன, தமிழர்னா என்ன, தமிழருடைய நிலம்னா என்ன, இங்கு ஏன் இயற்கை வளங்கள் கொள்ளையடிக்கப்படுகிறது, இங்கு ஏன் ஆற்று மணல்கள் அள்ளப்படுகிறது எதுவுமே தெரியாம எல்லாத்தையும் வேடிக்கை பார்த்துக்கிட்டு அண்ணன் அவர்கள் டாஸ்மாக் அதிமுக ஆட்சியில் இருக்கும் போதும் ஆதரவு கொடுத்துக்கிட்டு இதே வாச்சாத்தி வன்கொடுமை சம்பவம் நடைபெறும் போது பெண்கள் எல்லாம் பாலியல் வன்புணர்வு செய்யப்படவே இல்லை அப்படின்னு பேசின அந்த sengottaiyan எப்படியாடா Naam thamizhar katchi யில வந்து இணைவாரு? எப்படி இணைவாரு? Naam thamizhar katchi என்பது அரசியல் கட்சி அல்ல. எப்படி இந்தியாவினுடைய விடுதலைக்காக சுபாஷ் சந்திர போஸ் ஒரு படையை கட்டினாரோ, எப்படி ஈழத்தினுடைய விடுதலைக்காக தேசிய தலைவர் மேதகு பிரபாகரன் அவர்கள் ஒரு படையை கட்டினாரோ, அதே போல இந்த Tamil Nadu ல தமிழர்களுடைய அரசியல் விடுதலைக்காக Seeman ஒரு படையை கட்டியிருக்காரு. அது அரசியல் கட்சி அல்ல, கரை வெட்டி கட்டக்கூடிய அரசியல் கட்சி Naam thamizhar katchi அல்ல.
மற்ற கட்சிகள்ல ஒரு மாவட்ட செயலாளர்னா ஒரு ஒன்றிய செயலாளரோ இல்ல ஒரு நகர அமைப்பாளரோ ஒரு நகர பொறுப்பாளரோ இல்ல ஒரு கிளை செயலாளரோ எப்படி இருப்பாங்க தெரியுமா? மாவட்ட செயலாளர் வந்தாருன்னா, அண்ணா மாவட்டம் வணக்கண்ணா, வணக்கண்ணா, நல்லா இருக்கீங்களா அண்ணா, வணக்கம், ஒரு ஒரு போய் போடுங்க, உங்களுக்கு சால்வை போடுங்க, இப்படி இருப்பாங்க. ஆனா நாம் தமிழர் கட்சியில் இருக்கக்கூடிய அத்தனை பேரும் அண்ணா வணக்கம் அண்ணா, நலமா இருக்கீங்களா அப்படின்னு கை காட்டிட்டு போவாங்க. அண்ணா ஒரு புகைப்படம் உங்களோட எடுத்துக்கலாமா அப்படிம்பாங்க. அண்ணன், மாமா, மச்சான், சித்தப்பா, பெரியப்பா, அக்கா, தங்கச்சி அப்படின்னு உறவாக இருக்கக்கூடியவர்கள் நாம் தமிழர் கட்சியினர். அந்த கட்சியில sengottaiyan எப்படி வருவாரு? sengottaiyan வருவதற்கு வாய்ப்பில்லை. ஏனென்றால் கால் நூற்றாண்டுகளுக்கு மேலாக கரப்ஷன் பண்ணியே வாழ்ந்த ஒரு sengottaiyan ஒரு தூய அரசியலை பேசக்கூடிய நாம் தமிழர் கட்சியில வந்து இணைய மாட்டாரு. அப்ப நிறைய பேர் ஒரு கேள்வி கேட்கறாங்க, Seeman கிட்ட எந்த பிரபலமும் வரமாட்டேங்கிறாங்க. ஏய், பிரபலமா இருக்கக்கூடியவங்க வருவாங்கடா. எப்ப வருவாங்க தெரியுமா? அண்ணன் Seeman ஏ மாவீரர் நாள்ல பேசும்போது ஒரு வார்த்தையை சொன்னாரு, தேசிய தலைவர் பிரபாகரன் வாழ்க என்று இவர்களை சொல்லாமல் நான் சாக மாட்டேன் அப்படின்னு சொன்னாரு. அதையும் தாண்டி அதையும் தாண்டி sengottaiyan அவர்கள் நாம் தமிழர் கட்சியில வந்து இணைந்தார்னா கொள்ளையடிக்க முடியாது, ஊழல் பண்ண முடியாது, லஞ்சம் வாங்க முடியாது, ஆற்று மணல் அள்ள முடியாது, இயற்கை வளங்களை வெட்ட முடியாது, கரை வெட்டி கட்ட முடியாது, மாலை வாங்க முடியாது, பட்டாசு சத்தத்தை கேட்க முடியாது, தலைவர் வாழ்க என்ற கோஷம் எழுவாது, sengottaiyan வாழ்க என்ற கோஷம் எழாது. நீங்கள் நாம் தமிழர் கட்சியை பாருங்கள், நாம் தமிழர் கட்சியில் எங்கேயாவது Seeman வாழ்க என்ற கோஷம் எழுந்திருக்கா? தலைவர் பிரபாகரன் வாழ்க என்ற கோஷம் மட்டும்தான் எழும். இதுதான் நாம் தமிழர் கட்சி. அப்படியும் ஒருவேளை sengottaiyan மனம் திருந்தி இனிமேலாவது இந்த மக் மக்க மண்ணுக்கும் மக்களுக்குமான அரசியலை நான் செய்ய வேண்டும், Seeman ஓடு கைகோர்க்க வேண்டும் என்று நினைத்தால் அவருடைய பாக்கெட்ல ஜெயலலிதாவுடைய புகைப்படமோ அம்மையார் ஜெயலலிதா அவர்களுடைய புகைப்படமோ எம்ஜிஆர் அவர்களுடைய புகைப்படமோ இருக்காது. மாற்றாக ஒட்டுமொத்த தமிழினத்தினுடைய ஒப்பற்ற தலைவன் மேதகு பிரபாகரன் அவர்களுடைய புகைப்படம் அவருடைய சட்டை பாக்கெட்ல இருக்கும், அவர் நெஞ்சில் ஏந்திருப்பார். அதுதான் Seeman செய்யக்கூடிய புரட்சி. நீங்க எந்த தலைவனுடைய புகைப்படத்தை வேண்டுமானாலும் பாக்கெட்ல வச்சுக்கலாம், அதுக்கு தமிழக வெற்றி கழகம் ஆதரவு கொடுக்கும்னா பாஜகவிலிருந்து இணையக்கூடியவர்கள் நாளைக்கு சாவர்கருடைய புகைப்படத்தை வைத்துக் கொண்டால் தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் Vijay ஏற்பாரா? அல்லது நாளை திமுகவிலிருந்து ஒருவர் வந்து நான் கருணாநிதியினுடைய புகைப்படத்தை தான் வைத்துக் கொள்வேன் என்று சொன்னால், என்னுடைய அலுவலக வாசலில் கருணாநிதியினுடைய புகைப்படத்தை வைத்துக் கொள்வேன் என்று சொன்னால் தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் Vijay அவர்கள் அனுமதி கொடுப்பாரா இல்ல ஆதரிப்பாரா? சொல்லுங்க. அப்ப என்னன்னா உங்களுக்கு என்று ஒரு கொள்கை இல்லை, ஒரு கோட்பாடு இல்லை. நாம் தமிழர் கட்சியில் இணைந்தால் ஜெயலலிதாவுடைய புகைப்படமோ கருணாநிதியினுடைய புகைப்படமோ ராஜீவ்காந்தியினுடைய புகைப்படமோ இந்திரா காந்தியினுடைய புகைப்படமோ மோடியினுடைய புகைப்படமோ மோகன் பகவத்துடைய புகைப்படமோ இருக்காது. எங்கள் தலைவன் பிரபாகரனுடைய புகைப்படம் மட்டும்தான்டா இருக்கும். அதுதான் நாம் தமிழர் கட்சி. அப்படிப்பட்ட ஒரு கட்சி நாம் தமிழர் கட்சி. அந்த கட்சியில sengottaiyan வந்து இணைஞ்சாருன்னா தூய மனிதராக நல்லவராக மாறிடுவார். எப்படி அதிமுக இருக்கும் போது செந்தில் பாலாஜி குற்றவாளி, திமுக வந்தோடனே செந்தில் பாலாஜி நல்லவர்னு நினைக்கிறீங்களோ இல்ல திமுக சொல்லுதோ அதே போல அல்ல. உண்மையாகவே இந்த மண்ணுக்கும் மக்களுக்குமான அரசியலை இங்க இருக்கக்கூடிய இயற்கை வளங்கள் சுரண்டலை தடுத்து நிப்பாட்ட அண்ணன் Seeman ஓடு போராடுவார். அப்படி போராடக்கூடிய sengottaiyan வருவதற்கு வாய்ப்பு இல்லப்பா. ஏன்னா ருசி கண்ட பூனை பாலை சுத்தி சுத்தி பால் சட்டையை சுத்தி சுத்தி வருமா. அதே போல இத்தனை ஆண்டுகளாக லஞ்சம் வாங்கி ஊழல் செய்து கரவேட்டி கட்டின sengottaiyan வரமாட்டார், ஒருபோதும் வரவே மாட்டார். ஆனால் Naam thamizhar katchi என்ன செஞ்சிருக்குன்னா நிறைய பிரபலங்களை உருவாக்கியிருக்கு. இன்னைக்கு Naam thamizhar katchi யில் இருக்கக்கூடிய சாட்டை துரைமுருகனாக இருக்கட்டும், இடும்பாவனம் கார்த்தியாக இருக்கட்டும். இப்ப சாட்டை துரைமுருகன் Naam thamizhar katchi யில வந்து இணைவதற்கு முன்பாக ஒரு கட்சியினுடைய சட்டமன்ற உறுப்பினரோ இல்ல முன்னாள் சட்டமன்ற உறுப்பினரோ இல்ல முன்னாள் அமைச்சரோ அந்த கட்சியினுடைய மாவட்ட மாநில இல்ல ஒரு பெரிய பேச்சாளரோ கிடையாது. Naam thamizhar katchi யில வந்ததுக்கு பின்னாலதான் இன்னைக்கு சாட்டை துரைமுருகன் என்றால் யார் என்று இந்த தமிழ் இனத்திற்கே அடையாளம் காட்டியது Naam thamizhar katchi மன்னன் Seeman உம் தான். இடும்பாவனம் கார்த்திக் அவர்கள் Naam thamizhar katchi யில வந்து இணையும் போது ஒரு சட்டமன்ற உறுப்பினரோ அமைச்சரோ ஒரு கட்சியினுடைய மாவட்ட செயலாளரோ இல்ல மாநில பொறுப்பாளரோ கிடையாது. kaliyammal அவர்கள் Naam thamizhar katchi யில் வந்து இணையும் போது வேறு ஒரு கட்சியினுடைய சட்டமன்ற உறுப்பினரோ அமைச்சரோ இல்ல முன்னாள் எம்பியோ கிடையாது. இன்னைக்கு இருக்கக்கூடிய ஃபாத்திமா ஃபர்கானாவோ அனீஸ் ஃபாத்திமாவோ கார்த்திகாவோ இல்ல ஜே மரியம் ஜெனிஃபர் அவர்களோ இல்ல ஹிம்லர் அவர்களோ இல்ல Naam thamizhar katchi யினுடைய வழக்கறிஞர் ஸ்ரீதர் அவர்களோ யாராக இருந்தாலும் சரி, வேறு ஒரு கட்சியினுடைய சட்டமன்ற உறுப்பினரோ முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினரோ கிடையாது. அவர்களை உருவாக்கியது Seeman என்ற ஒரு தலைவன். இன்னைக்கு நிறைய பிரபலங்களை உருவாக்கினாரு. இன்னைக்கு நீங்க நினைக்கலாம் ராஜீவ்காந்தி அவர்கள் திமுக இருக்காருன்னு. ராஜீவ்காந்தி திமுக இந்த அளவுக்கு ஒரு பெரிய பதவியில இருக்காரு, ஒரு பொறுப்புல இருக்காருன்னா அதுக்கு காரணம் Naam thamizhar katchi. அதற்கு முன்னால ராஜீவ்காந்தி திமுக போயிருந்தாருன்னா ஒரு கிளை செயலாளர் கூட ஆயிருக்க முடியாது. இதான் உண்மை. அண்ணன் பேராசிரியர் கல்யாண சுந்தரம் அவர்கள் இன்னைக்கு அதிமுக மிகப்பெரிய பொறுப்புல இருக்காரு, ஒரு அம்மா இதனுடைய ஆசிரியராக இருக்காருன்னா அது Naam thamizhar katchi தான். Naam thamizhar katchi க்கு வராமல் அண்ணன் கல்யாண சுந்தரம் அவர்கள் அதிமுக இணைஞ்சிருந்தா ஒரு ஒன்றிய செயலாளர் கூட ஆயிருக்க முடியாது. இதுதான் உண்மை. இது அண்ணன் ராஜீவ்காந்தி அவர்களுக்கும் அண்ணன் கல்யாண சுந்தரம் அவர்களுக்கும் நன்கு தெரியும். இது உண்மை, இது யாராலையும் மறுக்க முடியாது. அப்ப பிரபலங்களை வைத்து அரசியல் கட்சி நடத்தக்கூடிய கட்சி Naam thamizhar katchi அல்ல. Naam thamizhar katchi யில் இருக்கக்கூடிய ஒவ்வொருவரையும் மிகப்பெரிய பிரபலமாக மாற்றக்கூடியவர் அண்ணன் Seeman. Naam thamizhar katchi க்குள்ள வரும்போது விதையா வருவாங்க, அந்த விதையை வளர்த்து பெரிய ஆலமரமாக அண்ணன் Seeman மாற்றுறாரு. அதனாலதான் இன்னைக்கு kaliyammal தமிழக வெற்றி கழகத்தில் இணைய போறாங்களா, ஏன் அவங்களை இன்னும் இணைக்கல, அவங்களை கட்சிக்குள்ள இணைச்சிருங்க அப்படின்னு பதிவுகளை பார்க்க முடிகிறது. அப்ப Naam thamizhar katchi தாண்டா இங்க நிறைய பேச்சாளர்களையும் உணர்வாளர்களையும் கொள்கை கோட்பாடு ரீதியாக நிறைய அரசியல்வாதிகளையும் உருவாக்குவது Naam thamizhar katchi தான். ஆனா அந்த Naam thamizhar katchi அண்ணன் Seeman அவர்களே பேசும்போது சொன்னார், மாவீரர் நாள்ல ரெண்டாயிரத்தி பதினாறுலான தேர்தலில் நிற்கும் போது மக்கள் நல கூட்டணின்னு கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் ஒரு கூட்டணியை உருவாக்கினார். Naam thamizhar katchi யாரும் கண்டுக்கல, ஒண்ணு புள்ளி ஒண்ணு தான் வாக்கு. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல நாடாளுமன்ற தேர்தலை Naam thamizhar katchi முன்னெடுக்கும் போது கமலஹாசன் வராரு, நான் இடதும் இல்லாமல் வலமும் இல்லாமல் மையமாக நிற்பேன்னு. அந்த மையம் இன்னைக்கு யாரோட போய் நிற்குதுன்னு எல்லாருக்கும் தெரியும். டிவியை உடைச்சாரு, டார்ச் லைட்டை வைத்து மாற்றம்னு வந்தாரு. அவரை நம்பியும் பலாயிரம் பேர் வாக்கு செலுத்தினான். கடைசி நேரத்தில் கோயம்புத்தூர்ல அவர் வெற்றி பெற வேண்டியது, வெற்றியை தழுவ விட்டார். அந்த அளவுக்கு வாக்கு செலுத்தினான், மாற்றம் மாற்றம்னு.
அதற்கு பின்னால ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல அதே மக்கள் நல இவரு யாரு, நம்ம உலகநாயகன் கமலஹாசன் அவர்கள். இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அரசியல்ல இந்த Naam thamizhar katchi ஒரு புதிய சின்னத்துல போட்டிடுறாங்க. அந்த சின்னம் கூட அண்ணன் கூட சொன்னார், ஏதோ சீப்பு மாதிரி இருந்துச்சு, இந்த ஒளிவாங்கி கூட கிடையாதுன்னு. அந்த சின்னத்துல யார் இந்தியாவினுடைய பிரதமர் என்று சொல்லாத Naam thamizhar katchi க்கு தேடி தேடி ஒருவன் வாக்கு செலுத்திருக்கான். மூன்றாவது பெட்டி, நான்காவது பெட்டி, ஐந்தாவது பெட்டியில இருந்த Naam thamizhar katchi யினுடைய ஒளிவாங்கி சின்னத்துல முப்பத்தி ஆறு லட்சத்தி ஐம்பதனாயிரம் பேர்கள் வாக்கு செலுத்தி எட்டு புள்ளி ரெண்டு ரெண்டு விழுக்காடு வாக்குகளை கொடுத்து ஒரு தேர்தல் ஆணையத்தால் அங்கீகரிக்கப்பட்ட ஒரு மாநில கட்சியாக வளர்ந்திருக்குன்னா அதுதான் Naam thamizhar katchi யினுடைய புரட்சி. ரெண்டாயிரத்தி பதினஞ்சு காலகட்டத்தில் அண்ணன் Seeman அவர்கள் எப்படி இருப்பார் தெரியுமா? நான் கண்கூடாக பார்த்திருக்கேன். ரெண்டாயிரத்தி பதினான்கு காலகட்டம் என்று நினைக்கிறேன். அந்த ரெண்டாயிரத்தி பதினான்கு காலகட்டத்தில் எங்கள் ஊர் மயிலாடுதுறையில ஒரு கூட்டம். அப்போது அண்ணன் Seeman அவர்கள் அங்க பேச வராரு. அண்ணனுடைய பேச்சை சுத்தி ஒரு இருபது இருபத்தஞ்சு பேர் தான் கேட்கிறாங்க. சாலைகளில் நடந்து செல்லக்கூடியவர்கள் யாருமே அண்ணன் Seeman ஐ ஏறெடுத்து பார்க்கல. யாரோ மைக்கை பிடிச்சி கத்திட்டு இருக்காருன்னு. இப்ப எப்படி கம்யூனிஸ்ட் கட்சி ஒரு போராட்டம் பண்ணிச்சுன்னு வச்சுங்க, நம்ம சாலைகளை போகும்போது ஆமா இவங்க போராட்டம் பண்றாங்க அப்படின்னு நம்ம கடந்து போவோம்ல, அதே போலதான் Naam thamizhar katchi அப்ப எல்லாரும் பார்த்தாங்க. எந்த ஊடகமும் Seeman ஐ காட்டல, எந்த ஊடகமும் Seeman உடைய பேச்சை ஒளிபரப்பு செய்யல. ஏன் இரண்டாயிரத்தி பதினாறுல இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதி வேட்பாளர்களை கடலூரிலே ஒரே மேடையில் அறிவிக்கும் போது கூட எந்த ஊடகமும் அண்ணன் Seeman உடைய பேச்சை நேரலையில் காட்டல. அதற்கு Naam thamizhar katchi தான் நீங்க வாங்க எங்களுடைய பேச்சை நேரலையில காட்டுங்கன்னு சொல்லி தான் வந்தாங்க. ஆனா இன்னைக்கு அதே பத்தாண்டுகள் கழித்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல பாருங்க, இன்னைக்கு அண்ணன் Seeman பேசுறாருன்னா ஒட்டுமொத்த ஊடகமும் இங்கதான் இருக்கு. தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் பேசுறாருங்க மகாபலிபுரத்துல, ஒரு பய பார்க்கல, லைவ்ல எழுபது பேர் பார்த்துட்டு இருக்கான். அதே அண்ணன் Seeman அவர்கள் வளசரவாக்கம் காவல் நிலையம் வராரு, அதே லைவ்ல ஒவ்வொரு சேனல்லையும் பத்தாயிரம் பேர் இருபதாயிரம் பேர் பார்க்கறான். ஒட்டுமொத்த ஊடகமும் Seeman ஐ குறிவைத்துக் கொண்டு Seeman உடைய பேச்சுக்காக அவருடைய பிரஸ் மீட்டுக்காக காத்து கொண்டிருக்கு. அப்படிப்பட்ட ஒரு தலைவன் Seeman. அந்த Seeman ஐ வந்து இவங்கெல்லாம் Seeman பாஜகவோட பி டீமுங்க, பாஜ திமுகவோட பி டீமுங்க, திமுக காசு வாங்கிட்டாருங்க, டம்மி வேட்பாளரை போடுறாருங்க Seeman. யாரு டம்மி வேட்பாளர்? நீங்கள் யாரை டம்மி வேட்பாளர் என்று கூறுகிறீர்களோ அந்த வேட்பாளரை அழைத்து நானே வருகிறேன், வாங்க. உங்களுடைய கட்சியினுடைய பேச்சாளர்களையோ இல்ல முன்னாள் அதிமுகவுடைய சட்டமன்ற உறுப்பினரோ திமுகனுடைய சட்டமன்ற உறுப்பினரோ இல்ல தமிழக வெற்றி கழகத்தினுடைய மிகச்சிறந்த புரட்சியாளர்னு ஒருத்தர் இருப்பார்ல, அந்த மாதிரி யாரையாவது கூட அழைச்சிட்டு வாங்க, பேச சொல்லி ஜெயிக்க சொல்லுங்க. எப்ப வேணாம்ப்பா அந்த வேட்பாளர் வேணாம்ப்பா, டம்மி வேட்பாளர்னு சொன்னீங்க, அவங்க வேணாம். மழலையர் பாசறையில் இருக்கக்கூடிய நான்கு வயது ஐந்து வயது குழந்தைகளை அழைச்சிட்டு வரேன். தமிழக வெற்றி கழகத்தில் இருக்கக்கூடியவர்கள் அந்த குழந்தைகளிடம் பேசி வெல்ல முடியுமா? இருபத்தி ஐந்து ஆண்டு காலம் அரசியல் அனுபவம் இருக்கக்கூடிய sengottaiyan அவர்கள் அந்த குழந்தைகளோடு பேசி ஜெயிச்சிட முடியுமா? இல்ல டம்மி வேட்பாளர்னு சொல்றீங்களே, அந்த டம்மி வேட்பாளரோட தமிழக வெற்றி கழகத்தினுடைய Vijay நேரலையில வச்சுக்கலாமா? நேரலையில லைவ்ல ஏதோ ஒரு சேனல், தந்தியோ புதிய தலைமுறை ஏதோ ஒரு சேனல் நேரலையில வச்சுப்போம். Vijay யை வர சொல்லுங்க, தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவரை வர சொல்லுங்க. இந்த பக்கம் Naam thamizhar katchi யினுடைய டம்மி வேட்பாளர்னு சொல்றீங்களா, அந்த டம்மி வேட்பாளரையும் வர சொல்லுவோம், லைவ்ல வச்சுப்போம், ஏற்பாடு பண்ணுவோம், வாங்க.
போற போக்கில் எதையாவது ஒன்று பூசிட்டு போறது. ஒரு காவி சாயத்தை பூசுறது, கருப்பு சாயத்தை பூசுறது, நீல சாயத்தை பூசுறது, பச்சை சாயத்தை பூசுறது. Seeman வந்து இஸ்லாமியர்களுக்கு கைகூலியா இருக்காரு, Seeman வந்து கிறிஸ்தவர்களுக்கு கைகூலியா இருக்காரு, Seeman இனவாதம் பேசுறாரு, Seeman பாசிசம் பேசுறாரு, Seeman சாவலிசம் பேசுறாரு, Seeman ஆடு மாடுக்கு பேசுறாரு, மலைக்கு பேசுறாரு, மண்ணுக்கு பேசுறாரு, நீருக்கு பேசுறாரு. Seeman ஏன் இப்படிலாம் பேசுறாரு? Seeman வந்து திமுக கிட்ட காசு வாங்கிட்டாரு, Seeman வந்து அதிமுக கிட்ட காசு வாங்கிட்டாரு, Seeman பாஜக கிட்ட காசு வாங்கிட்டாரு, Seeman காங்கிரஸுக்கு நின்னுட்டாரு. என்னடா உங்க பிரச்சனை? என்ன பிரச்சனை? இப்படிப்பட்ட ஒரு அரசியல் கட்சியை விமர்சனம் செய்வதற்கே தமிழக வெற்றி கழகத்தினுடைய தொண்டர்களுக்கு ஒருபோதும் அருகதையே கிடையாது. அரசியல்னா என்னவென்று படியுங்க. நீங்கள் வாக்கு செலுத்துங்கன்னு நான் சொல்லல. நாம் தமிழர் கட்சிக்கு தமிழக வெற்றி கழகத்தினுடைய ரசிகர்கள் இல்ல Vijay யினுடைய ரசிகர்கள் வாக்கு செலுத்துங்கன்னு சொல்லல. நீ செலுத்து, செலுத்தாம போ. ஆனால் இந்த நாட்டை நாசமாக்கிறாத. மரம்னா என்ன, மலைனா என்ன, நீர்னா என்ன, காற்றுனா என்ன, இயற்கை விவசாயம்னா என்ன, தற்சார்பு பொருளாதாரம்னா என்ன, கொள்கைனா என்ன, கோட்பாடுனா என்ன, தத்துவம்னா என்ன, அரசியல்னா என்னன்னு முதல்ல படிங்க. படிச்சீங்கன்னா அதுக்கப்புறம் உங்களுக்கு தெரியும் யாரு இங்க அயோக்கியன், யாரு மக்களுக்கான தலைவன் என்று. இதெல்லாம் விடுத்துட்டு போற போக்கில் அவதூறு பூசிட்டு போறது. அப்ப நமக்கு என்ன ஒரு கேள்வி வருதுன்னா, Vijay கிட்ட ஒன்பது கோடி ரூபா வாங்கினா ஜான் ஆரோக்கியசாமின்னு அந்த அக்கா பதிவு போட்டாங்களே, அப்ப நமக்கு என்ன தோணுதுன்னா, வாங்கிட்டு அப்புறம் யாருக்கு விசுவாசமா இருக்கணும்? Vijay க்கு தான். ஆனா Seeman உக்கு விசுவாசமா இருக்காங்களோன்னு ஒரு கேள்வி எழுதுனா, அப்ப அந்த கட்சியில நடக்கக்கூடிய பிரச்சனை என்னன்னு தலைவர் Vijay பார்க்கலையா சொல்லுங்க? அந்த கட்சியினுடைய தலைவர் Vijay, ஓ ஆரோக்கியசாமி என்கிட்ட ஒன்பது கோடி வாங்கிட்டு Seeman உக்கு விசுவாசமா இருக்காரு அப்படின்னு கூட தெரியலையா? அப்ப கட்சியில என்ன நடக்குதுன்னு தெரியாத ஒரு Vijay எப்படி நாளைக்கு தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சராக மாறினார்னா எப்படி தமிழ்நாட்டுடைய பிரச்சனை தெரிஞ்சுப்பாரு? எடப்பாடி மாரி தான் சொல்லணும். டிவியில பார்த்து தெரிஞ்சுக்கிட்டேன் தூத்துக்குடியில துப்பாக்கி சூடுன்னு அப்படின்னு சிரிச்சுக்கிட்டே சொன்னார்ல, அதே மாதிரி தான் சொல்லணும். வேற வழியே இல்லை. அப்பல் இந்த மண்ணையும் இந்த மக்களையும் இந்த மொழியையும் இனத்தையும் காக்கணும்னா ஒற்றை தலைவன் Seeman தான். அந்த விவசாய சின்னத்துக்கு நீங்க வாக்களிச்சே ஆகணும். இல்லை என்றால் இந்த நாடும் நாட்டு மக்களும் மீண்டும் ஒரு முறை ஏமாந்து நாசமாக தான் போவாங்க. மீண்டும் ஒரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.